இருங்க வரேன்.
நடராஜர் கோயிலில் என்ன
இங்கே சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள். லைவ் போட்டிருக்கேன், இப்போ சொல்லுங்கள். என்னை பார்த்து சொல்லுங்கள்.
நடராஜர் கோயிலில் என்ன சிறப்பு? இங்கே வந்து சீர்காழியில் சிறப்பு என்னென்னா, அந்த சிவபெருமான் 3 நிலைகளில் காட்சி கொடுக்குறார். கீழே பிரம்மபுரீஸ்வரர், மேலே தோணியப்பர், அதுக்கு மேலே ஏறினீங்கன்னா பைரவர் கோயிலத்தில் சட்டநாதராக காட்சி கொடுக்குறார். அதுதான் இங்கே உள்ள சிறப்பு. நடராஜர் கோயிலில் மூலவரும் அவரே, உற்சவமூர்த்தியும் அவரே. அதுதான் அதை நான் வந்து பல நிலைகளில் வந்து பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்னா, எப்படி பார்க்குறேன்னா, மூலவரும் அவரே, உற்சவமூர்த்தியாக வெளியில் தேர் வந்து காட்சி கொடுக்குறது எப்படி பார்க்குறேன்னா, அப்போ வந்து சீதாவை இந்த கண்ணு இருந்துச்சு இல்லையா, இதெல்லாம் கோயிலுக்குள்ள வந்து இதுதான் வரணும், அதுக்கு அவங்க வரணும் அப்படிங்கிற நிலையில அவங்களுக்குலாம் ஐயோ அவங்க நடராஜரே வெளியில வந்து காட்சி கொடுக்குறாரு. அதுதான் அவங்க அது வந்து அப்ப அந்த அவங்க பார்க்க முடியாத ஜனங்களுக்கு நாங்கள் காட்சி கொடுக்கணும். அது வந்து காட்சி கொடுக்கிறதுனா தேர்ல சீர்காழி சட்டநாதபுரம் கோவிலில் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், வளர்ப்பிறை அஷ்டமி இன்னைக்கு பைரவர் கோவிலில் சிறப்பு ஆராதனை நடந்துகிட்ருக்கு.
அதுல இருக்காது. 8லாம் வராது. 8 வராது. வா எழுந்திரிச்சு வா. 10க்கு மேலதான். அதுதான் 10க்கு மேலதான் நம்மகிட்ட எல்லாம் இருக்கு. நான் டீச் பண்றது நமக்கு இப்போ 10 வேணாம், 8 இருந்தா கூட போதும். ஒரு நாளைக்கு ஒரு பானை கொடுத்து போறாங்க. பாறை நீ தான் முடிஞ்சு பாருங்க. அவன்கிட்ட ஒரு 130 ரூபா வாங்கிட்டு வரலாம்னு நான் பார்த்தேன். கடைசியில பார்த்தா 170 ரூபா. அது 130 ரூபாய்க்கு அவன் தான் வேற வேலை கூட வாங்கிட்டு வந்தான். 100 நாள் வேலையை கட் பண்ணுவோம். முதல்ல 40 340 350 ரூபா போட்டு மூட்டை கொடுத்துட்டு 10 ரூபா. இன்னும் படுதா காசு கொடுக்கல. அவனோட்ட 3500 ரூபா பணம் கொடுத்தாங்க. அந்த வண்டி காசு.
7 மணி முடிஞ்சிச்சா?
ஆமாம்மா, திறந்துட்டாங்க. 7 வரையும் திறந்துட்டாங்க.
அப்படியா?
7 7
போன முறை 8 மணிக்கு மேலே 9 மணி வரைக்கும்லாம் இருந்தது.
கோயில் எத்தனை மணிக்கு திறப்பாங்க? எப்போ? காலையில்
அந்த கடைசி தான் சத்தியம் வந்து ஏற்றிட்டு.
காலையில இல்லக்கா,
சாயங்காலம் 6 to 7.
ம்.
நம்மளையெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க இங்க.
ம்.
எப்படி போறாங்க? அழகு இருக்கோ இல்லையோ.
பைரவர் கோயில் எப்படி மூடிட்டாங்க?
இல்லையா?
பைரவர் கோயில்.
மலை கோயில் தானே இப்பதான் மூடிட்டு போறாங்க.
பைரவர் கோயில்.
அது வந்து காலம்புரையோட, அது வந்து 11 மணியோட முடிஞ்சிடும்.
காலையில்.
1 மணியோட முடிஞ்சு. அதாவது இருங்க, தேய்பிரை அஷ்டமி அது காலம்புரை 11 மணிக்கு 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணி 2 மணியோட முடிச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி 7 மணிக்கு ஆரம்பிச்சு 8:30 வரைக்கும் திறந்துருக்கும். ஆனால்
இல்லப்பா, இப்ப திறந்துருந்தாங்க.
இல்லை, நான் நைட்லலாம் வந்து பார்த்துருக்கேனே.
இப்ப கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இன்னைக்கு லேட்டு. இன்னைக்கு
மணி 8 ஆயிட்டு.
அம்மா தினம் திறந்துருக்காதுமா, தினம் திறந்துருக்காது.
நினைக்கலாம் இல்ல.
அதான் அதான் திறந்துருப்பாங்கப்பா.
இல்லைம்மா, இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி இல்லை, நைட்டு திறந்து நான் வந்திருக்கேன். இப்போ ஏன் மூடி இருக்குன்னு கேட்குறேன்.
இன்னைக்கு மூடிட்டாங்க போல இருக்கு, டைம் ஆயிடுச்சு.
ஆ
இப்பதான் கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அதான்
இல்லை இல்லை, நைட்டு 9 மணிக்கெலாம் இருந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன்.
அது அப்ப எல்லாம் இருந்ததுங்க.
ஆ
அது இப்பெல்லாம் ரூல்ஸ் வச்சுட்டாங்க, இந்த
இப்ப வந்து ரூல்ஸ் கிடையாது, கூட்டம் ஒண்ணும் இல்லை.
ரூல்ஸ் வச்சுட்டாங்க, அளவோட வச்சுட்டாங்க.
அப்படியா?
எல்லாம் கூட்டம் ஒன்றும் இல்லை, வேற
கூட்டம் ஒண்ணும் இல்லை.
ஆ
ரொம்ப கூடி கூடிட்டு உட்காந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ஓஹோ, அதுக்காக தான் மூடிட்டாங்க.
அதுக்காக தான் இப்போ சுக்கரவாரம் கூட பாருங்க, சுக்கரவாரம் கூட பாருங்க 12 மணி முடிச்சோம்.
அதான் ஒரு
ஏன்னா அடுத்தது சனிக்கிழமை வந்துடுது, ரெண்டாம் நாள் ஆகிடுதான்.
ஆ ஆ.
அதனால வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமையோட முடியும். வெள்ளிக்கிழமை ராத்திரி 12 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை தான்.
ஆமாம், சனிக்கிழமை வந்துடும்.
அடுத்தது 1 மணி ஆனோடனே சனிக்கிழமை ஆகிடுது. அதனால முடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ சன்னிதானம் வர எல்லாம் இப்போ எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.
சீக்கிரம் நாளைக்கு வரணும்னா நேரத்தோட வந்துருங்க.
நாளைக்கு என்ன விஷயம்? நான்
நாளைக்கு வந்து பைரவருக்கும் அபிஷேகம் ஆகும்.
இங்கே பாருங்க, நான்
பைரவரும் பார்க்கலாம், இங்கேயும்
ம்
சொல்கிறேன், 10:30 to 12 ராகு காலம் முத்துச்சட்டநாதர் அபிஷேகம் இது
பார்க்கலாம்.
ஆ ஆ
இருக்கிறது. சாயந்தரம் 6-7 மணிலேருந்து அங்கே அபிஷேகம் வந்து 8 மணிக்கு முடிஞ்சிடும். திரும்ப சுக்கிரவாரம் நடக்கும்.
ம்.
8:30 மணிக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. 8, 9 மணிக்கெலாம் ஆரம்பிச்சு சுக்கிரவாரம் நடக்கும். அது முடிச்சிட்டோன்னே இந்த 1000 ரூபா பணம் கட்டுறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் மேடையில் உட்கார வச்சு சங்கல்பம் பண்ணிட்டு மலைக்கு விடுவாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
ஃப்ரீயாக விட்டுருவாங்க அவங்கள. திரும்பி அவங்களாம் வெளியில் வந்த பிற்பாடு இருக்கிறவங்க டிக்கெட் எடுக்கிறாங்களோ இல்லை சும்மா போகிறாங்களோ தெரியல. பாதி பேர் அவங்க மாதிரி சொல்கிறாங்களோ, நான் கண்டுக்கல இருந்தேன். எல்லாம் போய் பார்த்து 11 மணிக்குள்ள வெளியில் போகிறாங்க.
ஓ, நல்லா.
நாளைக்கு 3 விசேஷம் நடக்கும்.
ஒரு 5-6 முறை நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ
நைட்டு 9 மணி 10 மணி வரைக்கும்லாம் இருந்திருக்கு.
ம்
ரொம்ப கூட்டமாக இருக்கும். சட்டையெல்லாம் கட்டிட்டு.
அது மாரி சன்னிதானம் மாரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ 1 மணி 2 மணி வரைக்கும் கூட சுக்கிரவாரம் நடக்கும், வைக்கக்கூடாது.
ஆ ஆ அப்படி சொல்லுங்கள். ஆ
12 மணியோட முடிச்சிடும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முடிச்சிடும்.
முடிச்சிருங்க. ஆ ரைட்டு.
அடுத்த நாள் சனிக்கிழமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ கணக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க கரெக்டாக. சரி, சந்தோஷம்.
சந்தோஷம். அப்புறம் தமிழ் மாதம் பிறப்பு இருக்குங்களா?
ஆமாம்,
தமிழ் மாதம் 1ஆம் தேதி
நீங்க என்ன ஊரு?
சொல்கிறேன், சொல்லுங்கள்.
காசி விஸ்வநாதர் அபிஷேகம் நடக்கும். அம்மன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, குளத்து ஓரமாக இருக்குது, அபிஷேகம் நடக்கும்.
ஆமாம்
அது முடிஞ்ச உடனே கோமாதா பூஜை நடத்துவாங்க. கொடிமரத்துக்கிட்ட கோமாதா பூஜை அது ஒன்று நடத்துகிறாங்க.
ஆமாம்
இப்போ புதுசாக ஒரு ரீசெண்டாக ஒரு 2-4 மாதமாக 63 நாயனார் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
அந்தந்த மாதத்தில் யார் யார் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணி நாங்கள் தேவாரம் போடுவோம், நாங்கள் போடுவோம்.
அப்படிங்களா? சந்தோஷம். ம்
அப்போ முற்றோர்கள் ஓதுன்னு சொல்லி மகா நட்சத்திரம் இருக்கும்போது நாங்கள் எல்லாருமே இங்கே உட்காந்து நடராஜர்கிட்ட வந்து பாட்டு போடுவோம்.
ம்.
நடராஜர் அபிஷேகம் பண்ணி நடக்கும். என்னைக்கு நடக்குதோ அதுக்கு நடக்கும்.
ஓஹோ.
எல்லாம் நிறைய நடக்கும்.
நாங்களும் இப்படி கோயில் கோயிலாக போகிறது தான். போயிட்டு அப்படியே நாங்கள் சிதம்பரம்.
எந்த ஊர் உங்களுக்கு? சிதம்பரம் தானே, பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை வரலாம்.
ஆ ஆ அங்கே ஒரு இது பக்கத்தில் அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒன்று இருக்குல்ல, ராகு கேதுன்னு ஒன்று வச்சுருந்தாங்கள்ல இங்கே காளியம்மன் கோயில்.
ஆ ஆ எட்டக்காளியம்மன்.
அது இங்கே இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது.
ஆமாம்,
அது
நாகேஸ்வரன் கோயில்.
நாகேசமுடைய இல்லையா? ஆ அப்படிங்களா?
அதுக்கு தான் வருவோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருவோம்.
வாங்க வாங்க வாங்க.
முடிஞ்சிடுச்சு இப்போ. ஆனால் இப்போ கும்பாபிஷேகத்துக்கு வர முடியல, தெரியல எங்களுக்கு.
ஆமாம்,
இல்லைன்னா வந்திருப்போம்.
அப்படியா? அடாடா.
ஒரு 2-3 மாதமாக தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தோம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
ம், நல்ல விசேஷம் நடந்தது. இப்போ 48 நாள் பூஜை நடக்குமே, பார்த்துருப்போம்.
அது போகும்போது பார்த்துட்டு போகணும். நான் வரும்போதே சொன்னேன், அங்கே பார்த்துட்டு இங்கே வரலான்னா கடைசியில் இங்கே கடைசியில் மூடிட்டாங்க.
ம்,
அங்கே என்ன தெரியல.
கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோம். நீங்கள் மலையெல்லாம் ஏறி பார்த்துருக்கீங்களா?
பல முறை நான் சும்மா வீட்டில் இருக்காங்கன்னு இப்படி வந்துட்டு அப்படி சந்தோஷம்.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அவ்வளோதான்.
எனக்கா இந்த பூ காசா? இந்தா.
பிள்ளைகிட்டேருந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவருக்கும் கஷ்டம்தான், இன்னும் ஓட்டுறது.
யாரு அவங்களாம் சின்ன பிள்ளைல இருந்தே எனக்கு தெரியும். கீழே தெரு அவங்க அம்மா அப்பாலாம்
ம் ம். ஆமாம், அந்த பொண்ணோட அம்மா அப்பா தெரியுமா உனக்கு? இங்கே தானே குடியிருந்தது. என் வீடு நான் குடியிருந்தேன்.
அவருடைய அம்மா அப்பா.
அவருடைய அம்மா அப்பா அது தெரியாது எனக்கு.